திருக்கோயிலூரில் அந்தகாசுரன்ட்டு அசுரனை பைரவரா சம்ஹாரம் பண்ணது. வீரத்தை வெளிப்படுத்தி அசுரனை சம்ஹாரம் பண்ணி அவனோட அறியாமை போக்கி ஞானத்தை கொடுத்து ஆட்கொண்டதால veerattanam வீரட்டேஸ்வரன்ட்டு 8 இடத்துல இது ரெண்டாவது இடம். பார்வதிக்கே ஒரு சந்தேகம் ஏற்பட்டு போகுது. எல்லாரும் சூரிய சந்திராக்களியும் முக்கண் மூர்த்தி சொல்கிறாங்களேன்ட்டு ஏன் நம்ம சோதிச்சு பார்க்கக்கூடாதுன்ட்டு சிவபெருமானுடைய ரெண்டு கண்ணையும் மறைக்கிறார். அண்ட சராசரமாக ஸ்தம்பிச்சு போய் ஜட பொருளாக போய் ஒரே பிளாக்காக இருள்மயமாயிடுது. பிரம்மா அவனுடைய தபசுக்கு இறங்கி அந்தகாசுரன் கேட்கறவரெல்லாம் கொடுத்துட்டே இருக்கிறார். சாகாத வரம் கேட்கிறான். இந்த வரம் வாங்கின அடுத்தடுத்த தேவரெல்லாம் துன்புறுத்த ஆரம்பிச்சிடறான். தேவரெல்லாம் சிவபெருமான்கிட்ட போய் முறையிடுறார். சிவபெருமானே பைரவராகி அம்பாலே முச்சூலமாகி உன்னை சிவபெருமான் அந்த சூலத்தை குத்தி இவனை மேலே அந்தகாசுரன் மேலே சூலத்தில் தூக்கி மேலே தூக்கிடுறார் அதோ முகமாக. அதுலேருந்து 8 8 64 பைரவர்கள் திருமேனியாக அந்த அந்தகாசுர சைன்ய வதத்தை முன்னிட்டு 64 பைரவர்கள் தோன்றிய ஸ்தலம் இந்த veerattanam. இந்த சரீர உத்தரம் அப்பு சூன்யம் கேசி ஜெயம் செய்வன பித்திருக்கள் தோஷத்துக்கெல்லாம் சிவபெருமான்க பைரவராகனால ராமேஸ்வரத்தில் போய் 21 தலைமுறை பித்திருக்கள் தோஷம் திலத்தர்ப்பணம் பண்ணுவாங்க. இங்கே சுவாமியை வந்து நேத்திரம் பட்டாலே நிவர்த்தி ஆகக்கூடிய ஸ்தலம். கள்ளக்குறிச்சி மாவட்டம் திருக்கோவிலூர் வட்டம் கீழையூர் அருள்மிகு பிரகன்நாயகி சமேத வீரட்டானேஸ்வர சுவாமி திருக்கோயில் தலைமை முதன்மை அர்ச்சகர் டி சுந்தரமூர்த்தி குருக்கள் பேசுகிறேன். நம்ம ஸ்தலமானது அஷ்ட வீரட்டானத்தில் ரெண்டாவது திருத்தலம். இங்கே வந்து திருக்கோயிலூரில் அந்தகாசுரன்ட்டு அசுரனை பைரவரா சம்ஹாரம் பண்ணது. வீரத்தை வெளிப்படுத்தி அசுர சம்ஹாரம் பண்ணி அவனோட அறியாமை போக்கு ஞானத்தை கொடுத்து ஆட்கொண்டதால veerattanam வீரட்டேஸ்வரன்ட்டு 8 இடத்துல இது ரெண்டாவது இடம். இங்கே என்ன ஸ்தல சிறப்பு என்னென்னா, இந்த புராண காலத்தில் இந்த பிரிங்கி மகிழ்ச்சி திருச்செங்கோட்டில் சக்தியை ஒதுக்கி சிவம் மட்டும்தான்ட்டு வண்டா தொலைச்சி வருவார். இந்த சக்தியும் சிவனை சேர்ந்தது இந்த பிரபஞ்சத்தை இயக்கலான்றது அந்த பிரிங்கி மகிழ்ச்சியை தெரியணும். அதே மாதிரி அந்த புராண காலத்தை மகாவிஷ்ணு தசாவதாரத்தில் அந்த இரண்யாட்சன் இரண்யகசுபு நரசிம்ம அவதாரம் வராக அவதாரத்தில் அந்த இரண்யாட்சன் இரண்யகசுபு ரெண்டு பேரும் சகோதரர்கள். இரண்யாட்சனுக்கு புத்திர சந்தானம் கிடையாது. இரண்யகசுக்கு பிரகலாதம் உட்பட 4 பிள்ளைகள். அதனால் இரண்யாட்ச புத்திர சந்தானம் இல்லாததுனால சிவபெருமான்கிட்ட தனக்கு புத்திர பாக்கியம் வேணும், இந்த ஈரேழு புவனத்தை ஆளக்கூடிய பிரஜை வேணும், சிவபெருமானிய சூரிய சந்திர அக்னி அதுலேருந்து ஏற்பட்ட வேணும்ன்ட்டு சிவபெருமான்கிட்ட இரண்யாட்சன் தபஸ் இருந்து அந்த வரம் பெற்றதால இந்த ரெண்டு பேருடைய நிகழ்ச்சி நடக்கணும். இரண்யாட்சனுக்கு புத்திர சந்தானம் வேணும். அந்த பிரிங்கி மகிழ்ச்சி சிவன சக்தியை சேர்ந்த அந்த பிரபஞ்சத்தை இயக்கலான்றது அவர் உணரணும். அதனால் கைலாயத்தில் பார்வதி சிவபெருமான்கிட்ட தனிச்சிருந்து இந்த சொக்கட்டா விளையாடினக்குள்ளே பார்வதிக்கே ஒரு சந்தேகத்தை உண்டு பண்ணுறார். தனக்கு 3 கண்ணு சொல்கிறாங்களே, இந்த சூரிய சந்திர அக்னி முக்கண் மூர்த்தி சொல்கிறாங்களேன்ட்டு பார்வதிக்கு இந்த நிகழ்ச்சி நடக்கிறதுக்கு அந்த எண்ணங்கள் அலப்பாய விடக்குள்ள பார்வதி சிவபெருமான்கிட்ட தனிச்சிருந்த அந்த சொக்கட்டா விளையாடின்றக்குள்ளே பார்வதிக்கே ஒரு சந்தேகம் ஏற்பட்டு போகுது. எல்லாரும் சூரிய சந்திர அக்னி முக்கண் மூர்த்தி சொல்கிறாங்களேன்ட்டு ஏன் நம்ம சோதிச்சு பார்க்கக்கூடாதுன்ட்டு சிவபெருமானுடைய இந்த ரெண்டு கண்ணையும் மறைக்கிறார். இந்த சூரிய சந்திரன் ரெண்டு கண்ணையும் மறைஞ்சதும் அகில உலகமும் அண்ட சராசரமும் ஸ்தம்பிச்சு போய் ஜட பொருளாக போய் ஒரே பிளாக்காக இருள்மயமாயிடுது. உடனே சிவபெருமான் தன்னுடைய மூணாவது கண்ணீட்டிக்கு நான் திறக்கிறார். அம்பாள் ரெண்டு கண்ணையும் மறைச்ச க்ஷணத்தில் ஏற்பட்ட அந்த வேறு தொழிலில் இருளாம் ஒன்று திரண்டு மூணாவது கண்ணில் ஏற்பட்ட வெப்பமும் அம்பாள் கைப்பற்ற க்ஷணத்தில் ஏற்பட்ட வேறு துளியும் எல்லாம் ஒன்று திரண்டு அதிலேருந்து ஒரு பிரஜை உண்டாயிடுது. ஒளிமயமாக இருந்தால் பிரகாசம், இருளில் ஏற்பட்ட அசுரத்தன்மையானதுனால பார்வதி இந்த மாதிரி உருவம் இருக்க யாருன்னு கேட்கக்குள்ள நீ விளையாட்டு திறமை கண்ணை மறைச்சல்ல, அந்த க்ஷணத்தில் ஏற்பட்டதுனால உன்னுடைய புத்திரந்தான் நம்முடைய புத்திரந்தான், நீ ஒரு ஆண்டு வளர்த்துவான்றார். இந்த காலன் யமனுக்கு அந்தகன் பேர், இவன் கண்ணிருந்து குருடனாக இருக்கான். இல்லை அசுரத்தன்மையானதுனால இவன்கிட்ட கேட்க முடியாத விகாரமான குரல், கருநிறம், சரீரம் பூரா ஒரு குரோதமாக இருக்குது. அந்த குழந்தையை தூக்கிறதுக்கே பார்வதி அச்சப்படுறா. பெற்ற தாய் யாரும் ஒதுக்க மாட்டா. பார்வதி அந்த இரண்யாட்ச மரத்து பிரகாரம் இந்த சூரிய சந்திர அக்னி இந்த வெப்பத்தில் ஏற்பட்டதுனால அவன் வரத்து பிரகாரம் பார்வதி ஒதுக்கினா தான் அவன் எடுத்து வளர்க்கணும். அதனால் பார்வதி ஒதுக்கப்பட்ட குழந்தை யாராவது எடுத்து வளர்க்கணும். ஏற்கனவே இரண்யாட்சம் வரத்து பிரகாரம் அந்த சூரிய சந்திர அக்னி அந்த வெப்பத்தில் ஏற்பட்டதால் அவனுடைய வரத்து பிரகாரம் உனக்கு அந்த புத்திர சந்தானம் கிடையாது, உனக்கு தகுதியான என்னுடைய புத்திரனே கொடுக்குற, நீ வளர்த்துவான்றார் சிவபெருமான். புராண காலத்தில் இரண்யாட்சம் வளர்க்கப்பட்டவன் நந்தகாசுரன். இரண்யாட்சனுக்கு அதுக்கப்புறம் அடுத்தடுத்து இரண்யகசுவ பிரகலாதன் மகாபலி சக்கரவர்த்தி அடுத்தடுத்து அந்த பதவிக்கு வந்துன்றதுனால என்னால் ஒரு உதவித்த பொருள் உங்கள் அப்பா வந்து வரம் கேட்டு வாங்கியிருக்கா அப்படின்றத ஒரு கண்ணு இருந்தும் குருடனாக இருக்குது, ஒரு உதவித்த பொருளாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கூட இருந்த சகோதரர்லாம் உன்னுடைய ப்ராப்பர்ட்டியெல்லாம் அவளை அனுபவித்து அடுத்தடுத்து அவளை பதவிக்கு வர்றதுனால பிரகலாதன் உட்பட அவனை எல்லோரும் கிண்டலும் கேலியும் பண்ணுவேன். அவனுக்கு மனசில் சஞ்சலப்பட்டு போய் காட்டில் போய் பஞ்சாக்னி மூட்டி பஞ்சாக்னியில் பிரம்மா குடிச்சு தபசிருந்து தன்னுடைய அங்கங்கள்லாம் அந்த பஞ்சாக்னியில் அவிர்வாகம் பண்ணி அவன் பிரம்மா அவனுடைய தபசுக்கு இறங்கி அந்தகாசுரன் கேட்குறவரெல்லாம் கொடுத்துட்டே இருக்கிறார். சாகாதவரம் கேட்குறான். பிறப்புனா இறப்பு உண்டு, வேறு ஏதாவது கேள்னா நான் சாகணும்னா ஒரு பெண்ணுனால் மரணம் ஏற்படணும், அது தாயாக இருக்கணும். அந்த தாய்மையே அறியாமையில் அடைஞ்சு நான் தவறு பண்ணால் கூட அப்போ கூட என்னை கொல்லக்கூடாதுன்ட்டு இரண்யாட்சம் பிரம்மாட்ட வரம் வாங்கினதும் இவங்ககிட்ட இந்த பிரம்மா எதாவது கொடுத்துட்டு தானே போகணும், அதனால் அப்படியே இருக்கட்டும்னு வரத்தை கொடுத்ததும் இந்த வரம் வாங்கின அடுத்தடுத்த தேவரெல்லாம் துன்புறுத்த ஆரம்பிச்சிடறான். அப்படி எல்லாரும் தேவரெல்லாம் மேலும் மேலே அவன் அந்தகாசுரம் துன்புறுத்தக்குள்ள தேவரெல்லாம் சிவபெருமான்கிட்ட போய் முறையிடுறார். இந்த காலகட்டத்தில் சிவபெருமான் வந்து தியானத்தில் இருக்கார். இப்போ இந்த அந்தகாசுரம் கூட இருக்கிறவன் 4 பேரும் நல்லதும் சொல்லுவான், 4 பேரும் கெடுதலும் சொல்லுவான். அந்த மாதிரி கூட இருந்த மந்திரிமார்கள்லாம் ஒரு பெண்ணு தனியாக இருக்கா உனக்கு, ஏன்னா ஒரு பெண்ணுனால தான் மரணம் ஏற்படணும், அதனால் ஒரு பெண்ணு தனியாக இருக்கா உனக்கு தகுதியானவ அப்படின்னு அவன் கூட இருந்த மந்திரிமாரெல்லாம் சொல்லவே, பார்வதி தன் தாயின் தெரியாத பார்வதியை அடையணுன்ற எண்ணங்கள்லாம் அறியாமையில் அடுத்து அடுத்து ஏற்பட்டு இருக்கு அவனுக்கு. அதனால் தேவரெல்லாம் மேலும் மேலும் துன்புறுத்தின்னு இருக்கான். சுவாமி வந்து தியானத்தில் இருக்கார். அப்போ அந்த கூட அந்த மந்திரிமான் சொன்னதை கேட்டு பார்வதிக்கிட்ட போய் தகாத முறையில் நடக்கணுன்ட்டு போய் இது பண்ணணும், நீ போய் அவர் சிவபெருமான் தியானத்தில் இருக்கார், வயசானவர், அவர்கிட்ட போய் முதல்ல நீ இப்போ வீரத்தை அவர்கிட்ட காட்டுன்னு அவர்கிட்ட போய் ஒண்டி கொண்டி யுத்தம் பண்ணி அவரை சிவபெருமானை சமாளிக்க முடியாத பாதாளோகத்துக்கு போயிடுறான். அப்படி பலகாலம் இருந்து திருப்பியும் வந்து தேவரெல்லாம் துன்புறுத்தின்னு இருக்கான். அப்போ இவன் என்னுடைய மேலும் மேலும் இவனுடைய துன்பத்துக்கு ஆளாகப்பட்டு எல்லா தேவர்களும் வந்து சிவபெருமான்கிட்ட முறையிடக்குள்ள சிவபெருமானே பைரவராகி இந்த இச்சாசக்தி, கிரியாசக்தி, ஞானசக்தி, ஆதிபராசக்தி சூலத்தை சிவபெருமானை போய் டச் பண்ண சூழலி துர்க்கி ஆயிடுறா. அம்பாலே முச்சூலமாகி உன்னை சிவபெருமான் அந்த சூலத்தை குத்தி இவனை மேலே அந்தகாசுரனை மேலே சூலத்தில் தூக்கி மேலே தூக்கிடுறார். அதோ முகமாக அவனை மேலே தூக்கணுமே. இந்த 8 வீரட்டானத்தில் மற்ற அசுரெல்லாம் பாதத்தில் தான் இருக்கும். இங்கே தான் மேலே தூக்கி சூலத்தை மேலே அதோமுகமாக தூக்கி சமாரம் பண்ணுறார். அப்போ அந்த சூலம் அவன் சரீரத்தப்பட்டது. அந்த ரத்த குருதி பிளட்டுலேருந்து அவனை மாதிரி ஒவ்வொரு பிளட்டுக்கும் ஒரு அசுரர் தோன்றிகிட்டே இருக்கிறாங்க.
Sivaperuman சம்ஹாரம் பண்ணுறதும் இந்த தேவகுரு பிரகஸ்பதி சுக்கிரனுக்கு பார்கவன் பேர். இந்த அமிர்த சஞ்சீவினி மூலம் வந்ததுனால அவர் எழுப்பி விட்டுட்டே இருக்கார். சிவபெருமான் சம்ஹாரம் பண்ணுறது இந்த அசுரகுரு எழுப்பி விடுறதும் பல யுகாந்தரங்கள் கடந்து நடந்துகிட்டே இருக்குது. யார் இந்த மாதிரி பண்ணுறாங்கன்னு தேவரெல்லாம் சொல்லவே அசுரகுரு தான் பண்ணுறான்னு சொல்லவே நந்தி அணைச்சி அவர் ஐஸ்வரன் சொல்லி அசுரகுரு கோபத்தினால ஒரு பழமாக நெல்லிக்காய் மாதிரி விட்டு தன்னுடைய சிவாக்னி தேகத்தில் விழுங்கி நமக்கு 365 நாள் வருஷம், தேவருக்கு ஒரு நாள் வருஷம், அப்படி அந்த அந்தகாசுரத்தில் அசுரகுரு பார்கவன சிவாக்னி தேகத்தில் வைத்திருந்து அப்போ தான் ஓரளவுக்கு அந்த உற்பத்தி ஆகிறது குறையுது. இருந்தாலும் மேலும் மேலும் அந்த ரத்தம் கொட்டின்றதுக்குள்ள சிவனுடைய சரீரத்தில் யோக சக்தி உண்டாகி நினைச்ச பாதத்தில் பிரம்மாவுடைய சக்தி பிராமி, முருடைய சக்தி கௌமாரி, விஷ்ணுடைய சக்தி வைஷ்ணவி, வராகி சக்தி வராகி, இந்திரனுடைய சக்தி இந்திராணி, சாமுண்டான்னு சப்தமாதா, டாகினி சாகினி யோகினின்னு 36 மாத்திருக்கணங்கள்லாம் அந்த பிளட்டை தடுத்த பல சக்திகள் ஏற்படக்குள்ள சிவபெருமானுடைய வேறுதில் வாஸ்து பூதமும் அந்த ரத்தத்தை அருந்ததுக்காக வாஸ்து ஏற்பட்டது. சப்தமாதா 36 மாத்திரங்கள்லாம் ஏற்படக்குள்ள அந்த சோளத்துலேருந்து சிவபெருமான்ட ஒண்டி கொண்டி யுத்தம் பண்ணுறான். அந்த அளவுக்கு வரம் பெற்றதுனால பல காலங்கள் சிவபெருமான்ட்ட யுத்தம் பண்ணிட்டுக்குள்ள அந்த சூலத்தை அந்த மேலேருந்து கதையினால் சிவபெருமானுடைய சரீரத்தில் தாக்குறான். அப்போ அவர் சரீரத்தில் இரத்த பிரவாகம் ஏற்பட்டு ஒவ்வொரு திக்கிலேருந்தும் இந்திர அக்னி யமன் நிருதி வருணன் வாயு குபேர ஈசானக்குள்ள ஈசானன் சொல்லுங்க எண் திக்கிலும் 8 பைரவர் தோன்றி விக்னராஜ பைரவர், லம்பிதராஜ பைரவர், காமராஜ பைரவர், தேவராஜ பைரவர், சத்தஞ்சராஜ பைரவன்ட்டு இந்த ராஜா ராஜான்னு 8 பைரவர் உற்பத்தி ஆகி அதுலேருந்து 8 8 64 பைரவர்கள் திருமேனியாக அந்த அந்தகாசுர சைன்ய வதத்தை முன்னிட்டு 64 பைரவர்கள் தோன்றிய ஸ்தலம் இந்த veerattanam. அந்தகாசுரனை கிட்டத்தட்ட நமக்கு 365 நாள் ஒரு வருஷம், ஒரு நாள் தேவருக்கு ஒரு நாள் ஒரு வருஷம், அப்படி 3000 வருஷம் சிவனுடைய சிவாக்னி தேகத்தில் அந்தகாசுரனை சூலத்தை வச்சு அப்போ தான் அந்த சூலத்தில் இருந்து அவன் சரீரம்லாம் ஒடிஞ்சு போய் சிவனை பிரார்த்தனை பண்ணுறான். நான் அறியாமையினால் தவறு பண்ணிட்டேன், பார்வதி என் தாய் தான் அப்படின்றது அவன் உணர்ந்ததுக்கு அப்புறம் நான் சந்தோஷமாக இருக்கேன், உனக்கு என்ன வரங்க வேணும்னு கேட்குறார். இந்த மாதிரி இந்த ரத்தத்தில் ஏற்பட்டவங்களாம் கணங்களாக்கி நான் தலைவனாக இருக்கணும் அப்படின்ட்டு சிவபெருமான்கிட்ட பிரார்த்தனை பண்ணதும் உடனே அவனை சூலத்திலேருந்து விடுவித்து அமிர்த சஞ்சீவினி மூலமாக அவனை ஏற்பட்ட அந்த தழும்பை சரி பண்ணி இந்த சிவநாமத்தை கொடுத்து சிவ நிர்மாலயத்தை கொடுத்து பாணராவண சண்டீச நந்தி பிரிங்கிரிடாஜன்னு இந்த பாணாசுரன், ராவணேஸ்வரன், நந்திகேஸ்வரன், சண்டிகேஸ்வரர் பிரிங்கி பிரிங்கிரிடாஜன் திருச்செங்கோட்டில் பிரிங்கி பிரிஷானந்த புராணம் ஏற்பட்டு பிரிங்கி பிரிங்கிரிடாஜன் பேர் வச்சு அந்தகாசூரனுக்கு சிவநாமத்தை கொடுத்து சூலத்திலிருந்து விடுவிச்சு அவனையும் வழிபாட்டுக்குரியறார். இந்த அந்தகனுடைய இருளாப்பட்ட கைலாயத்தில் அந்த கண்ணமறைக்குள்ள அந்த அண்டசராசுரம் சூழ்ந்த இருள் பார்வதியை சூழ்ந்து கருநிறமாய் காளியாய் பைரவியாயிடுறார். இந்த அந்தகனுடைய இருளிலிருந்து வரணும் சிவபெருமான கண்ணமறைச்சத்துக்கு சிவபெருமான் பூலோகத்தில் காசியில் போய் தபஸ் பண்ணுன்றார். காசியில் சப்தரிஷியை கூட துணைக்கு காவல் தெய்வமாக அனுப்புகிறார். காசியில் விசாலாட்சி பலகாலம் காசியில் தபஸ் பண்ணி காசியிலேருந்து நீ காஞ்சிபுரம் போன்றார். காஞ்சிபுரத்தில் 2 நெல்லை கொடுத்து 2 நாழிகளில் 32 அரங்கல் வருத்துவார்கள். காஞ்சிபுரம் காமாட்சி பைரவி இப்படி பல இடங்களை தபஸ் பண்ணக்குள்ள காஞ்சிபுரத்தை விட்டு அம்பாள் வெளியில் வரக்குள்ள பல இடங்களை தபஸ் பண்ணக்குள்ள இங்கே தசமகாவதியில் பைரவர் மாதிரி பைரவி மனோன்மணி சக்தியே என் சக்தி தான் உன்னுடைய சக்தி, உன் சக்தி தான் நான் தான் நீ அப்படின்ற மாதிரி தசமாவதியில் பைரவி உற்பத்தி ஆகி சிவானந்த லயத்தில் இங்கே சிவலிங்கம் பூஜை பண்ணி கைலாயத்தில் சூழ்ந்த அந்த இருளாகப்பட்ட விலகி இங்கே மகாலட்சுமி சுரமாக கன்னியா துர்கியா இந்த பச்சையம்மன்றாங்கல்ல அம்பாருடைய நிறமானது. அரகண்டநல்லூர் அரையண்ணி நல்லூர் சம்பந்த தேவாரமானது. இந்த பஞ்சபாண்டவர்களாக வழிபட்டது. ரமண மகிழ்ச்சி 16 வயசில் இந்த 2 கோயிலும் திருக்கோயிலூர் veerattanam அரகண்டநல்லூர் தரிசனம் பண்ணி தான் திருவண்ணாமலைக்கு போனது. திருவண்ணாமலை பதியத்தை அங்கேருந்தே பூவார்மலை உண்டடியாருன்னு திருவண்ணாமலை எல்லையை அமைச்சு 1000 சிவாலயம் மதிக்கிற மாதிரின்ட்டு சம்பந்தர் அங்கேருந்து பாடினது. அந்த அரையணிநல்லூர் திவ்ய கஷேத்திரத்தில் கைலாயத்தில் சிவபெருமானுக்கு 3 கண்ணும் கண்ணும் அரைச்சால இந்த சூரிய சந்திர அக்னி பார்க்கணுன்ட்டு அந்த முக்கண் மூர்த்தியாக காட்சி கொடுத்தது. அதனால் சௌந்தரிய கனகாம்பிகைன்னு பேர். வீரட்டானத்தில் சிவானந்தலித்த தபஸ் பண்ணது சிவானந்தவல்லின்னு பேர். அந்த அம்பாளுடைய நிறமான இடம் கோல் வீரட்டானத்தில். அரகண்டநல்லூர்லேருந்து திருவண்ணாமலைக்கு போய் திருவண்ணாமலை வந்து அடிமுடிக்கான அண்ணாமலையார் அக்னி கஷேத்திரம். அங்கே தான் இந்த கிரிவலப்பாதையில் துர்காம்பா கோயில் பக்கத்தில் பவளக்குன்றுன்னு இருக்குது. குன்று இருக்கிறவங்களாம் குமரனுக்கு விசேஷம் பேர். அந்த பகுதியில் தான் கௌதம மகரிஷி ஆசிரமத்தில் அங்கே சச்சிதானந்த ரூபத்தை தபஸ் பண்ணி சிவன் பாதி சக்தி பாதி திருவண்ணாமலை அந்த இடைபாகம் பெற்று திருச்செங்கோட்டில் அந்த பிரிங்கி மகிழ்ச்சிக்கு சக்தியை ஒதுக்கி சிவன் மட்டும்தான் வந்தார்களே. அதோடைய சிறப்பை வந்து திருவண்ணாமலை இடைபாகம் விட்டு திருச்செங்கோட்டில் அந்த பிரிங்கி மகிழ்ச்சியை சிவனை சக்தியை சேர்ந்த அந்த பிரபஞ்சத்தை இயக்கலான்றதை உணர்வுபடுத்தி இந்த அந்தகாசுட சூலத்திலேருந்து விடுவிச்சு பானராவண சண்டீச நந்தி பிரிங்கிராஜன்னு பிரிங்கி பிரிங்கிரிராஜன்ட்டு சிவநாமத்தை கொடுத்து சிவநியமத்தை கொடுத்து அவனுடைய அசுரத்தன்மையை போக்கி அவனையும் வழிபட்டால் தான் நம்ம சிவபூஜா பல முடியுது. ஆனால் இந்த அந்தகாசுரது அறியாமைன்றதை விலகக்கூடிய ஸ்தலம். அதே மாதிரி இந்த சரீர உத்தரம், அப்பு சூன்யம், கேசி ஜெயம், செய்வன பித்திருக்கள் தோஷத்துக்கெல்லாம் சிவபெருமான்க பைரவராகனால ராமேஸ்வரத்தில் போய் 21 தலைமுறை பித்திருக்கள் தோஷம் திலத்தர்ப்பணம் பண்ணுன்னுவாங்க. இங்கே சுவாமியை வந்து நேத்திரம் பட்டாலே நிவர்த்தி ஆகக்கூடிய ஸ்தலம். அந்த எதிர்ப்பு சக்தியை விலகிறதுக்கு சுவாமி பைரவராகிறார். ரெண்டாவது அசுரகுரு சுக்கர மறுபெறி பெற்றதுனால இங்கே வந்து திருமணத்தடை, வியாபாரம், தொழில், உத்தியோகம் இன்மைக்கு சுக்கர கலத்திர தோஷத்தடைக்கு சுக்கரனுக்கு பிரதான ஸ்தலம், பைரவருக்கு பிரதான ஸ்தலம். இந்த அந்தகாசுரத்தில் தான் வாஸ்து புருஷன் ஏற்பட்டதால் இங்கே வந்து வீடு கட்டக்குள்ள இங்கேருந்து கல் மூர்த்தம் பண்ணி எடுத்து போகலாம். இந்த அபிஷேக ஜலத்தை கொண்டு வீட்டில் புரோஷம் பண்ண அந்த சல்லியா சூன்யங்கள்லாம் நிவர்த்தி ஆகும். இந்த திருக்கடையூரில் மார்க்கண்டேயன் சிரஞ்சீவி இந்த 60 70லாம் பண்ணுவாங்க. இங்கே வந்து சுக்கரை வந்து இந்த பார்கவன் சிவனுடைய சிவாக்னி தேயத்தில் அந்தகாசுரத்தில் வர முன்னாடி சுக்கரனுக்கு பார்கவன் இந்த அந்தகாசுரத்தை அசுரகுரு விழுங்கி 3000 வருஷம் இந்த திரியம்பகம் யஜாமகே சுகந்தி புஷ்டிவர்தனம் ஊர்வா ருகவிம்பந்தனா மிருத்தோர் முட்சி ஜமா மிருதாத் மிருத்யுஞ்சயாய ருத்ராய நீலகண்டாய சம்பவே அமிர்தேசாய சர்வாய மகாதேவாய தே நமோ நம. நமஸ்தே அஸ்து பகவன் விஸ்வேஸ்வராய மகாதேவாய திரியம்பகாய திரிபுராந்தகாய திரிகாலாக்னி காலாய காலாக்னி ருத்ராய நீலகண்டாய நித்யானந்தாய மிருத்யுஞ்சயாய சர்வேஸ்வராய சதாசிவாய ஸ்ரீமன் மகாதேவாய நமோ நம என்ற அசுரகுரு சிவபெருமானுடைய பிரார்த்தனை பண்ணி சிவனுடைய சரீரத்திலேருந்து இங்கே வெளிப்பட்டத்தாலும் இங்கே மகாமிருத்யுஞ்சயராக இருக்கிறார். எந்த ஒரு பொருளும் அக்னியில் போட்டால் புசினா சிவனே சிவாக்னி மயமான அடிமுடிக்கான அண்ணாமலையார் அவரே ஒரு ஜோதி பிழம்பு. அவர் சரீரத்திலிருந்து ஒரு பொருள் வெளியில் வருதுன்னா சிவனுடைய சிவாக்னி தர இந்த திரையம்பக ஜாமிகே சுகந்தி புஷ்டிவர்த்தனம் ஊர்வார் கந்திரா மிருத்யோர் முஷ இந்த மந்திரபலம் சுக்கிரன் இங்கே வெளிப்பட்டதால் இங்கே திருக்கடையூரில் மார்க்கண்டேயனால் சிறப்பு. இங்கே சுக்கிரனால் அந்த மந்திரபனே சித்தி அடைஞ்சு வெளியே மகாமிருத்யுஞ்சயராகிறார். அந்தகாசுரனை வதம் பண்ணது வீர அட்டகாசம் பண்ணி அசுருடைய அறியாமையை போக்கு வீர செயல் புரிஞ்சதால veerattanam வீரட்டீஸ்வரன் பேர். இந்த ஸ்தலத்தில் அந்தகாசுரனா பைரவராக சம்ஹாரம் பண்ணத்தால் சிவபெருமானே பைரவராக தான் பிரதான பைரவ ஸ்தலம். இந்த அந்தகாசுரத்தில் அசுரகுரு விழுங்கி தன்னுடைய சரீரத்திலிருந்து வெளிப்பட்டதால் சுக்கரபுரீஸ்வராக்கிறார். சுக்கர மிருத்யுஞ்சயம் சொல்லி வெளிப்பட்டால் மகாமிருத்யுஞ்சராக்கிறார். இப்படி பல சிறப்புகளோடு திருக்கோயில் veerattanam.